உயர் மின்னழுத்த கம்பிகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர் வேண்டுகோள். உயர் மின்னழுத்த கம்பிகள் மேல் பறவைகள் அமர்வதால் ஏற்படும் உயிரிழப்பை தடுப்பதற்கும், உயர் மின்னழுத்த கம்பி என தெரியாமல் உயிரிழக்கும் யானைகள் உள்ளிட்ட விலங்குகள் பாதுகாப்பிற்காகவும், உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து விடுவதால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காக உயர் மின்னழுத்த கம்பிகளின் மேல் பிளாஸ்டிக் பயன்படுத்த கோரி தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். கிராமப்புற பகுதிகளில் வனங்களை ஒட்டிய பகுதிகளில் உயர் மின்னழுத்த கம்பிகளில் அமரும் பறவைகள் எதிர்பாராமல் அறுந்துவிடும் உயர் மின்னழுத்த கம்பிகளால் யானைகள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகள் உயிரிழக்கின்றன. இதனை தடுத்து நிறுத்திடும் வகையிலும் மேலும் வன விலங்குகளை பறவைகளை பாதுகாக்கும் வகையிலும் மின் கம்பிகளின் மேல் பாதுகாப்பிற்காக பிளாஸ்டிக் கவசங்களை ஏற்படுத்தி தர வேண்டும். வரும் காலங்களில் வனவிலங்குகள் பறவைகள் உயிரிழப்புகளை முற்றிலுமாக தடுத்து நிறுத்திட முடியும். ஆகவே மத்திய மாநில அரசுகள் இதற்காக நிதி ஒதுக்கி மின்னழுத்த கம்பிகளில் மேல் பிளாஸ்டிக் கவசங்களை ஏற்படுத்தி தர முன்வர வேண்டும் என்றார். மேலும் இதன் மூலம் மனித உயிரிழப்புகளும் தடுக்க இயலும் என்றார்.